Koo Koo TV.
ஒரு கிராமத்துல அங்கூர்னு பேர் கொண்ட ஒரு ஏழை இருந்தாரு. அங்கூர் அந்த கிராமத்துல சின்ன சின்ன கூலி வேலைகளை செஞ்சு அவர் தன்னுடைய குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டு இருந்தாரு. பிந்தியா, வா மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரலாம். கொஞ்சம் காசு மிச்சம் இருக்கு. அதுல இன்னைக்கு தேவையான மாவும் காய்கறியும் தான் வாங்க முடியும். பிந்தியா தான் அம்மா கூட மார்க்கெட்டுக்கு போனா. திடீர்னு மார்க்கெட்ல பிந்தியாவோட கவனம் ஐஸ் கோலா கடையில பட்டுச்சு. அம்மா, எவ்வளோ வெயிலா இருக்கு பாருங்க. எனக்கு ஒரே ஒரு ஐஸ் வாங்கி கொடுங்களேன். தான் பொண்ணு சொன்னதை கேட்டுக்கிட்டு வித்யா அந்த ஐஸ் கோலா கடைக்கிட்ட போய் கடைக்காரர்கிட்ட சொன்னா, அண்ணே, ஒரு ஐஸ் கோலா எவ்வளோ அண்ணே?
10 ரூபா.
என்னது 10 ரூபாவா? என்னோட சின்ன வயசுல இது 1 ரூபாய்க்கு கிடைச்சது.
அந்த காலெல்லாம் கடந்து போச்சு. வாங்குறதுனா வாங்குங்க, இல்லைன்னா உங்கள் வழியை பார்த்துட்டு போங்க.
வித்யா தன்னுடைய வீட்டுக்கு வந்துட்டா. சாயந்தரம் அவளோட புருஷன் வீட்டுக்கு வந்ததும் என்ன சொன்னார்னா,
என்னாச்சு வித்யா, எதுக்காக உன் முகம் ரொம்ப சோகமாக இருக்கு?
எனக்கு இன்னைக்கு தாங்க முதல் தடவையா தெரிஞ்சது, ஏழைங்களுக்கு இந்த சமுதாயத்துல கொஞ்சம் கூட மரியாதை கிடையாதுன்னு.
சரி, முதல்ல என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லு.
வித்யா அழுதுகிட்டே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அங்கூர் கிட்ட சொன்னா.
நீ கண்டிப்பாக அந்த சத்து கோலாக்காரங்கிட்ட தான் போயிருப்ப. அந்த சத்து ஏற்கனவே எல்லா கஸ்டமர்கிட்டையும் ரொம்ப திமிராக தான் பேசிக்கிட்டு இருப்பான்.
மறுநாள் அங்கூர் தலைவரை பார்க்கறதுக்காக போனாரு.
என்ன விஷயம் அங்கூர், இன்னைக்கு என்ன திடீர்னு என் வீட்டு பக்கம் வந்திருக்க? நீங்கள் சரியாக தான் யோசிக்கிறீங்க முதலாளி. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பணத்தை கடனாக வாங்கலான்னு வந்திருக்கேன்.
அங்கூர் சொன்னதை கேட்டுட்டு தலைவர் அதிர்ந்து போய் என்ன சொன்னார்னா,
அங்கூர், ஒருத்தவங்களுக்கு பணத்தை கொடுக்கணுன்னா அவங்களால பணத்தை திருப்பி கொடுக்க முடியுமான்றதை பார்க்கணும்ல. நான் சொல்கிறத முழுசாக கேளுங்க தலைவரே. நான் ஒரு ஐஸ் கோலா கடையை வைக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் எனக்கு உதவி பண்ணுங்க. சாயந்தரத்துக்குள்ளே எவ்வளோ வியாபாரம் ஆகுதோ அதில் 4ல் 1 பங்கு மட்டும் என்கிட்ட நீங்கள் கொடுங்க. மற்றதெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க.
அங்கூர் சொன்னதை கேட்டுட்டு தலைவர் மனசுக்குள்ளே என்ன சொன்னாருன்னா,
இவன் சரியான ஒன்றாம் நம்பர் முட்டாளாக இருப்பான் போல. வெறும் 4ல் 1 பங்கு மட்டும் கேட்குறான். அப்படின்னா அதுக்கு அர்த்தம் 100%ல் 75% எனக்கு லாபம் கிடைக்குமா? சரி, எனக்கு உன்னோட யோசனை பிடிச்சிருக்கு. ஆனால் ஞாபகம் வச்சுக்கோ, சாயந்தரத்துக்குள்ளே எனக்கு வர வேண்டிய பணம் எனக்கு சரியாக வந்தாகணும்.
இப்படி சொல்லிட்டு தலைவர் கொஞ்சம் பணத்தை எடுத்து அங்கூர் கையில கொடுத்தாரு. அங்கூர் ரொம்ப சந்தோஷத்தோட தன்னோட வீட்டுக்கு வந்தாரு. அப்புறம் எல்லா விஷயங்களையும் தன்னோட மனைவி கிட்ட சொல்லிட்டு என்ன சொன்னாருன்னா,
நீயே பாரு வித்யா, நம்மளோட இந்த ஐஸ் கோலா கடை நம்ம கிராமத்தில் ரொம்ப நல்லா வியாபாரம் ஆக போகுது. எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த ஐஸ் கோலா பண்ணுறது ரொம்பவே பிடிக்கும். அப்புறம் நம்ம பிந்தியாவும் மற்ற கடைக்கு போய் ஐஸ் கோலா வாங்க வேண்டியன்ற அவசியம் கிடையாது.
மறுநாள் அங்கூர் தன்னுடைய வண்டி கடையில ஐஸ் கோலாவை ரெடி பண்ணி தெரு தெருவா ஏரியா ஏரியாவா வியாபாரம் பண்ணாரு. அப்பதான் ஒருத்தர் பயங்கரமான வெயில்ல தன்னோட நெத்தியில வேர்வைய தொடச்சுக்கிட்டே அங்குரோட வண்டி கடைக்கிட்ட வந்து நின்னுட்டாரு.
என்னாச்சு அண்ணே, உங்களோட நெத்தியில் ரொம்ப வேர்வை வந்துக்கிட்டே இருக்கே. அட ஆமாம் அண்ணே, பக்கத்து கிராமத்துல இருந்து நடந்தே இவ்வளோ தூரம் வரேன். சரி, எனக்கு ஒரு ஐஸ் கோலா சாப்பிட கிடைக்குமா? ஆ கண்டிப்பாக. ஆனால் அண்ணே, என்கிட்ட காசு இல்லை. உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இருந்தால் நான் நாளைக்கு இதே நேரத்துக்கு இதே இடத்துக்கு வந்து உங்கள் காசை உங்களுக்கு கொடுத்துட்றேன். நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? ஒருவேளை நீங்கள் காசை கொடுக்கலனாலும் உங்களுக்கு இந்த ஐஸ் கோலாவை கொடுக்கறது என்னோட பெரிய கடமை. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது ரொம்ப பெரிய புண்ணிய காரியம்.
இப்படி சொல்லிட்டு அங்கூர் ஒரு ஐஸ் கட்டியை தயாரிச்சு அந்த கஸ்டமர் கையில கொடுத்தாரு. அந்த கஸ்டமர் சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷத்தோட என்ன சொன்னாருன்னா,
நீங்கள் அந்த சத்துவை விட ரொம்ப சூப்பராக ஐஸ் கோலா பண்ணுறீங்க. அப்புறம் உங்களோட சுபாவமும் ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு வேளை உங்கள் இடத்துல சத்து இருந்திருந்தா இந்நேரத்துக்கு என்னை கழுத்தை பிடிச்சி இங்கேருந்து துரத்தி விட்டுருப்பான்.
மறுநாள் அந்த கஸ்டமர் அங்கூர் கிட்ட வந்து பணத்தை கொடுத்துட்டு போனாரு. அங்கூரோட அந்த வியாபாரம் கிராமம் முழுக்க பரவ ஆரம்பிச்சது. இப்போ அங்கூரோட வியாபாரத்துல முக்காவாசி பங்கு சாயந்தரத்துக்குள்ள நிறைய சேர்ந்துடுச்சு. சாயந்தரம் அங்கூர் தனக்கு சேர வேண்டிய பணத்தை தன்னோட மனைவி வித்யா கையில கொடுத்துட்டாரு. ஆனா நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க தலைவர்கிட்ட கால் பங்கு பகுதி பணம் தான் கேட்டீங்கன்னு சொன்னீங்க. ஆனா நீங்க என்னடானா தினமும் என் கையில நிறைய பணம் கொடுக்குறீங்களே, அது?
இது எல்லாமே கடவுளோட ஆசீர்வாதம் தான் வித்யா. அது மட்டும் இல்லாமல் நான் குழந்தைங்களுக்கு ஐஸ் கோலாவை ஃப்ரீயாக தான் கொடுக்குறேன்.
நீங்க ரொம்ப நல்ல வேலை செய்றீங்கங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கற ஐஸ்க்கான பணத்தை நாம கேட்கவே கூடாது. இங்க சத்து தன்னோட கடையில ரொம்பவே கவலையோட தன்னோட வேலைக்காரன் ராமுவ பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சாரு.
இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு ராமு? நானும் கடைசி ஒரு மாசமாக பார்த்துட்டு தான் இருக்கேன். நம்மளோட கடையில் ரொம்பவே நஷ்டம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு.
இதில் என்னோட தப்பு எதுவும் இல்லை முதலாளி. அது உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியலையா? கிராமத்தில் இருக்கிற எல்லா ஆளுங்களும் அங்கூரோட கடைக்கு போய் தான் ஐஸ் கோலாவை சாப்பிட்றாங்க. ஏன்னா அவன் ஏழைங்க கிட்டையும் குழந்தைங்க கிட்டையும் காசு வாங்குறதே இல்லை.
இப்போ நான் அந்த அங்குரை ஏதாவது ஒன்று பண்ணியே தான் ஆகணும்.
இங்க அங்கூர் பயங்கரமான வெயில்ல நின்னுக்கிட்டு இருந்தாரு. கஸ்டமருங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் ஒரு அழகான 10 வயசு சின்ன பொண்ணு ரொம்ப அழகான ட்ரெஸ்ஸும் போட்டிருந்தா. அவ வந்து என்ன சொன்னான்னா, எனக்கும் சாப்பிட்றதுக்கு ஒரு ஐஸ் கொடுக்குறீங்களா? இந்த ஐஸை பத்தி நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா என்கிட்ட கையில காசு இல்ல.
ஆனால் உன்னோட ட்ரெஸ்ஸை பார்த்தா எப்படி தோணுதுன்னா, நீ கண்டிப்பாக ஒரு பெரிய பணக்கார வீட்டோட குழந்தைன்னு தான் தோணுது.
எனக்கு ஐஸ் கொடுக்கணும்னா கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்க. அங்குர் சிரிச்சுக்கிட்டே ஒரு ஐஸை எடுத்து அந்த அழகான குழந்தைகிட்ட கொடுத்துட்டு சொன்னாரு,
நான் குழந்தைங்களை எப்பவும் கஷ்டப்படுத்த மாட்டேன்.
அந்த பொண்ணு அந்த ஐஸை சாப்பிட்டுட்டு அங்குர்கிட்ட என்ன சொன்னான்னா, ஆனா என்னுடைய வீடு இங்கேருந்து ரொம்ப தூரத்துல இருக்கு. நீங்க எனக்கு ஐஸ் வேற கொடுத்துருக்கீங்க. இதுக்கு பதிலா நான் உங்களுக்கு ஐஸ் மலை இருக்கிற இடத்த சொல்லுவேன். ஆனா அதுக்கான நேரம் இப்ப வரல. ஆனா ரொம்ப சீக்கிரம் வந்துடும். இப்படி சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கிருந்து போயிட்டா. அங்கூர் ஏதோ குழந்தை சொல்லுச்சுன்னு நினைச்சுக்கிட்டு அதை பத்தி அவரு கவனம் செலுத்தவே இல்லை. சாயந்தரம் அங்கூர் தலைவர் வீட்டுக்கு போன போது அப்ப அவர் அங்க சத்து உட்கார்ந்திருந்ததை பார்த்தாரு.
அங்கூர், நாளையிலிருந்து நீ இந்த ஐஸ் கோலா கடை போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன், நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? நான் உனக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கு தான் பணம் கொடுத்துருந்தேன். ஜனங்களுக்கு எல்லாத்தையும் இலவசமாக கொடுக்கறதுக்கு கொடுக்கல. ஆனால் நான் உங்களுக்கு சேர வேண்டிய பங்கை ரொம்ப நியாயமாக தானே கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதில் எல்லா பணமும் என்னோடது மட்டும்தானே? அதில் உன்னோட பங்கு என்ன வந்துச்சு? இப்போது நீ இங்கேருந்து கிளம்பலாம்.
மறுநாள் ஐஸ் கடையை கூட அந்த தலைவர் அங்கூரோட வீட்ல இருந்து எடுத்துட்டு போயிட்டாரு. பாவம் அங்கூர் மறுபடியும் தெருவுக்கே வந்துட்டாரு. அவர் ரொம்பவும் கவலையோட ஒரு மரத்துக்கு அடியில உட்கார்ந்திருந்தாரு. அப்பதான் அதே குழந்தை அவர்கிட்ட வந்து என்ன சொல்லுச்சுன்னா, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, சீக்கிரத்துல அந்த டைம் வந்துரும்னு, என் கூட வாங்க. அங்கூருக்கு விஷயம் புரியறதுக்கு முன்னாடி அந்த குழந்தை அவருடைய கைய பிடிச்சிருச்சு.
ஆனால் நீ என்னை எங்கம்மா கூட்டிகிட்டு போக நினைக்கிற?
அங்க எதிர்க்க ஒரு மலை பாக்குறீங்கல்ல, அந்த மலையில நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த காட்டுறேன். அங்கூர் அந்த சின்ன குழந்தையோட எதிர்க்க இருக்கிற மலைக்கிட்ட போனாரு. திடீர்னு அந்த மலைக்கு நேர் எதிர அவரு ஒரு அழகான மலைய பார்த்தாரு. அது ஐஸ் கட்டியோட மலை.
என்னால் இதை நம்பவே முடியல. இப்போ நான் என் கண்ணால் பார்க்கறதெல்லாம் உண்மையா? இது ஒரு ஐஸ்கோலா மலையா இருக்கே.
அப்பதான் அங்கூர் பார்த்தாரு. அப்ப அங்க ஒரு அழகான பெண் பனிப்பந்தோட குடிசைக்கு வெளியில வந்து என்ன சொன்னான்னா, இவ என்னுடைய பொண்ணுதான். நீ வெயில் காலத்துல நீங்க உங்க கையால செஞ்ச ஐஸ் இவளுக்கு கொடுத்தீங்களா? அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இனிமே இந்த பனிப்பந்து மலை உனக்கு சொந்தமானது. இங்கேருந்து எத்தனை பனிப்பந்துகளை கொண்டு போகணும்னு ஆசையோ அவ்வளோ நீ கொண்டு போகலாம். அப்புறம் இந்த ரகசியமான இடத்த நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. அப்பதான் அங்கூரோட பார்வை அந்த பனிப்பந்து மலையில ஒரு அழகான தள்ளு வண்டி மேல பட்டுச்சு.
அட, இது ரொம்பவே அழகான கடையா இருக்கே. அப்படியே பார்க்க ஒரு தேர் மாதிரி இருக்கு.
நீ எங்களோட பனிப்பந்து மலைகள்ல இருந்து இந்த தெய்வீகமான தள்ளு வண்டியில பனிக்கட்டிகளை இங்கிருந்து நீ எடுத்துட்டு போகலாம். ஐஸ் கட்டிகள் இதுக்குள்ள இருக்கிற வரைக்கும் அது உருகவே உருகாது. அப்பவே அங்கூர் நிறைய ஐஸ் கட்டிகளை அந்த தெய்வீகமான வண்டி கடையில வச்சு தன்னோட கிராமத்துக்கு வந்தாரு. அப்புறம் தெரு தெருவா ஏரியா ஏரியாவா வியாபாரம் பண்ணாரு.
சாயந்தரத்துக்குள்ள அங்கூருக்கு அந்த அளவுக்கு வியாபாரம் நடந்தது. அத அவரு ஒரு மாசத்துல கூட அந்த அளவுக்கு சம்பாரிச்சிருக்க மாட்டாரு. உங்களோட இந்த வண்டி கடை ரொம்ப அழகா இருக்குங்க. இது உங்களுக்கு எங்க கிடைச்சது?
இது ஒரு ரகசியம் வித்யா. இதை பற்றி நீ கேட்காம இருக்கிறது தான் எல்லாருக்கும் நல்லது.
அங்கூர் சொன்னதை கேட்டு வித்யா சிரிச்சா. சில மாசங்கள்லயே அங்குரோட ஐஸ் கட்டிகள் அக்கம் பக்கத்துல இருக்கிற கிராமம் நகரங்கள்ல பிரபலமாக ஆரம்பிச்சது. இப்போ பெரிய பெரிய பணக்கார வீட்டுங்கள்ல இருந்து கூட அங்குரோட ஐஸ ருசி பார்க்கணுங்கிற எண்ணத்தோட அவரோட கிராமத்துக்கு வர ஆரம்பிச்சாங்க. உடஞ்சு போய் குடிசையா இருந்த அங்குரோட வீடு ஒரு பெரிய மாளிகையா மாறிடுச்சு. அப்புறம் இதே விஷயம் தலைவருக்கும் சத்துக்கும் சுத்தமா பிடிக்கல.
இங்கே என்ன நடந்துட்டுருக்கு தலைவரே? நான் உங்களுக்கு தினமும் என்னோட ஐஸ் கோலா கடையில் இருந்து 15% பங்கு கொடுக்குறேன்ல. ஆனால் இப்போ நான் மறுபடியும் தெருவுக்கு வந்துட்டேன். ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அவன்கிட்ட அந்த வண்டிக்கு பதிலாக ஒரு தேர் இருக்குல்ல, அது எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் இந்த உலகத்தை சேர்ந்தது மாதிரி கிடையாது. எனக்கு என்ன தோணுதுன்னா நம்ம ரெண்டு பேரும் அவனை கண்காணிச்சே ஆகணும்.
சத்துவும் தலைவரும் அன்னையில இருந்து அங்குரை கண்காணிக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஒரு நாள் அவங்க அங்குரை அந்த பனிப்பந்து மலைக்கு போகிறத அவங்க பார்த்துட்டாங்க.
இப்போ நான் என் கண்ணால் பார்க்கறது எல்லாமே உண்மையா? ஆமாம், இது உண்மைதான். ரொம்ப ரொம்ப உண்மைதான்.
இப்போதான் எனக்கு நல்லா புரியுது, இந்த பிச்சைக்காரன் கையில் இவ்வளோ செல்வங்கள் எங்கேருந்து வந்துச்சுன்னு புரியுது.
அப்புறம் எதுக்காக காத்துக்கிட்டு இருக்கணும்? இன்னையிலிருந்து நம்ம ரெண்டு பேரும் கூட இதே ஐஸ் கோலா மலையிலேருந்து கோலாவை எடுத்து விற்கலாம். வாங்க.
சத்துவும் தலைவரும் அந்த ஐஸ் பந்து மலைக்கு போனாங்க. அப்பதான் அவங்க அதே ஒரு பெண் குடிசைய விட்டு வெளியே வந்தத கவனிச்சாங்க. உங்க ரெண்டு பேரையும் நான் வரவேற்கிறேன். உங்களுக்கு இங்கிருந்து எவ்வளோ பனிப்பந்துகள் வேணுமோ அவ்வளவும் எடுத்துட்டு போகலாம். அதுவும் அங்க ஒரு தெய்வீகமான தள்ளுவண்டி தெரியுது இல்லையா, அதுல இந்த ஐஸ் கட்டிகளை நிறைச்சுக்கோங்க. சத்துவும் தலைவரும் ரொம்ப வேகத்தோட பனி மலையிலிருந்து ஐஸ் பந்துகளை நிறைக்க ஆரம்பிச்சாங்க.
இன்னைக்கு நமக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டோம் தலைவரே. வாங்க, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
தலைவரும் சத்துவும் அவங்க வீட்டை நோக்கி புறப்பட்டு போனாங்க. ஆனா அவங்களுக்கு அவங்களோட பாதையே தெரியல. மறுபடியும் அவங்க எங்கெங்கயோ சுத்தி அதே இடத்துல வந்து நின்னுட்டாங்க. எங்க இருந்து அவங்க புறப்பட்டாங்களோ அங்க. அப்பதான் அந்த அழகான பெண் சிரிச்சுக்கிட்டே என்ன சொன்னான்னா, மன்னிக்கணும், அது வந்து நீங்க எந்த பனிப்பந்து மலையில நின்னுட்டு இருக்கீங்களோ இந்த இடத்த விட்டு அப்படிப்பட்ட ஒரு மனுஷன்தான் தன்னோட வீட்டுக்கு போக முடியும். அவங்களோட மனசு சுத்தமா இருக்கணும். அப்புறம் அவங்க மனசுல மனுஷத்தன்மை இருக்கணும்.
நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
இது உன் உலகத்தோட ஒரு பகுதி கிடையாது. நீங்க எந்த மலைப்பாதையில இந்த இடத்துக்கு வந்தீங்களோ அங்க ஒரு அற்புதமான நுழைவாயில் இருக்கு. அது ஒரு குருட்டு துவாரை. அந்த வழிதான் இந்த உலகத்துக்கு திறக்கும். இனிமே நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே தான் மாட்டிக்கிட்டு இருக்க போறீங்க. இப்படி சொல்லிட்டு அந்த அழகான பெண் அங்கிருந்து மறைஞ்சிட்டா. தலைவரும் சத்துவும் அந்த இடத்துல நிரந்தரமா வந்து மாட்டிக்கிட்டாங்க. அப்புறம் அங்கூர் இன்னிக்கும் அந்த ஐஸ் பந்துகளை அந்த மலையில இருந்து எடுத்துட்டு வந்து கிராமத்துல வியாபாரம் பண்றாரு.
Koo Koo TV.